எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? இயேசு கிறிஸ்துவை ராஜாவுடைய ஆட்கள் வந்து கைது பண்ண வராங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் போய் அவர் சிலுவையில் அறையிறாங்க. ஸோ அப்படி கைது பண்ண வரும் பொழுது இயேசுவோடைய சிஷ்யர்கள் வந்து அந்த காவலாளிகளை தடுக்கிறாங்க. ஒருத்தன் வந்து தன்னுடைய வாளை எடுத்து காவலாளி காதை வெட்டுறான். டக்குன்னு இயேசு வந்து அவனை தடுத்து, வாளை உரையில் போடு, இதுதான் பிதாவின் சித்தம்னா சித்தத்தின்படியே நடக்கட்டும் அப்படின்னு சொல்கிறார். அங்கே அது வந்து ஒரு மிக முக்கியமான போதனை இல்லையா? இன்றைக்கி எல்லா மதத்தினருமே கடவுளை எதுக்கு வணங்குறாங்க இல்லையா? எனக்கு வந்து குழந்தை பிறக்கணும், காசு கிடைக்கணும், அல்லது ஏதோ ஒரு பிரச்சனை இருந்தால் அதுலேருந்து விடுபடணும், நோயிலிருந்து விடுபடணும், இதுக்காக தான் கடவுளை வணங்குறாங்க. அது வந்து பக்தி மார்க்கம். அது வந்து மனிதன் உருவாக்கிய வழி. ஆனால் கடவுளுடைய வழி என்ன தெரியுமா? அந்த கடவுளுடைய வழியைத்தான் அங்கே அவருடைய வாழ்க்கையில் நடக்கிறதாக சித்தரிக்கப்பட்டிருக்கு. ஸோ இதே ராமாயணத்தில் கூட ராமருக்கு எதிராக அவருடைய சித்தியே வந்து துரோகம் பண்ணி, என் பையன்தான் ஆட்சிக்கு வரணும், நீ காட்டுக்கு போ அப்படின்னும்போது சிரித்த முகம் மாறாமல் இயேசு போவார். ஸோ அதுவும் இதுவும் ஒரே விஷயம்தான். கூடவே இருந்து துரோகம் பண்ணுற ஒரு விஷயம் நடக்குது. ஸோ அங்கே ராமர் ஏற்றுக்கிறாரு. அங்கேயுமே வந்து லக்ஷ்மணன் எதிர்ப்பான். இங்கே எப்படி இயேசுடைய சிஷ்யன் எதிர்க்கிறானோ அதே மாதிரி அங்கே அவருடைய தம்பி எதிர்ப்பார். இங்கே இயேசு வந்து அவர் அமைதிப்படுத்துகிறார் இல்லையா? பிதாவின் சித்தப்படித்தான், பிதாவின் சித்தம் இதுவாருன்னால் அதுவே நடக்கட்டும், அதை நம்மளால் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறார். ஸோ இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, எல்லா மதங்கள்லையுமே வந்து கடவுள் நினைத்தால் இது பண்ணுவார் அது பண்ணுவார் அப்படிலாம் எதுவும் பண்ண மாட்டாருன்றதான் அதோடைய அர்த்தம். அது வந்து கடவுளின் சித்தம் இதுவானால் அப்படின்ற ஒரு வார்த்தையை போட்டுட்டாங்க. இது கடவுளின் சித்தம் கிடையாது, விதி அப்படின்னு இந்து மதத்தில் சொல்லுவாங்களே, விதிக்கப்பட்டது அப்படின்னு அர்த்தம். ஏற்கனவே விதிக்கப்பட்டது, அது நடந்தே தீரும். ஸோ அதில் கடவுளும் தலையிட மாட்டார். அப்போ எதுக்கு கடவுள் அப்படின்னு தோணும். அதாவது இயேசு ஒன்று சொல்லியிருப்பார், நம்ம போகிற பாதை ரோஜா மலர்களினால் அலங்கரிக்கப்பட்ட மலர் படுக்கையினால் ஆனது கிடையாது, முள்ளு படுக்கையினால் ஆனது. அதுதான் கடவுளுடைய வழி. கடவுளுடைய வழி கஷ்டமானதா? கஷ்டமானது கிடையாது, ரொம்ப ஈஸியானது. கஷ்டமானதையும் ஈஸியாக்குற வழி. கஷ்டமான விஷயம் மாறாது, ஆனால் அது உங்களுக்கு கஷ்டமாக அனுபவமாகாது. இது உங்களுக்குள்ளே நடக்கிற மாற்றம், வெளியில் கிடையாது. வெளியில் துரோகிகள் எல்லாமே அப்படியே இருக்கும். ஆனால் இதுக்கு முன்னாடி அதை தாங்க முடியாமல் கடவுள்கிட்ட போய் கதறினீங்களே, கதறினாலும் அது அந்த விஷயம் நடந்து தான் தீரும் இல்லை? எத்தனை பேர் நான் ஜெபிச்சு அவங்க பிழைச்சிடுவாங்க பிழைச்சிடுவாங்கன்னு நினச்சி இறந்தது நடந்தது கொரோனா டைமில். ஆனால் கடவுள் கொடுக்குற வழி என்னென்னா, விதிக்கப்பட்டதை ஏற்றுக்கொள்ளுங்கள், அதை ஏற்றுக்கிறதுக்கான வழியை கற்றுக் கொடுக்கறது தான் கடவுளுடைய வழி. அது வந்து இயேசுடைய கதையாக இந்த சில சம்பவங்கள் சொல்லுது. நடிகர் விஜய் வந்து சமத்துவ கிறிஸ்மஸ் விழா கொண்டாடும் பொழுது சொன்னார் இல்லையா, ஒரு சிறுவனுடைய கதை. அது பார்த்திங்கன்னா யோசேப்பு கதை, ஜோசப். ஸோ அவனுடைய கூட பிறந்தவர்களே நம்ம அப்பா வந்து இந்த கடைசி பையன் ஜோசப் மேலே மட்டும் அன்பு வச்சிருக்கிறாருன்னு காண்டில் அவனை கொலை பண்ணணும்னு முடிவு பண்ணுறாங்க. அதில் ஒருத்தன் கொஞ்சம் நல்லவனாக இருந்து அவனை எதுக்குப்பா கொன்னுட்டு அவனை பேசாமல் அடிமையாக விற்றுடலாம் ஒருத்தங்கிட்டன்ட்டு விற்றுடுவாங்க. அங்கே போய் அவங்ககிட்டயும் விசுவாசமாக இருப்பான். இதுதான் முக்கியமான விஷயம். இல்லை இங்கே நல்லா இருந்தவனை ஒருத்தனுக்கு அடிமையாக விற்றுட்டோன்ற கவலையெல்லாம் இல்லை. அங்கே போய் அவன் ஜாலியாக தான் இருக்கிறான், விசுவாசமாக அந்த முதலாளிக்கு இருக்கிறான். முதலாளிக்கு நல்ல லாபம் வருது. சரி இவங்கிட்ட வந்து கடவுளுடைய அனுகிரகம் இருக்குதுன்னு புரிஞ்சுக்கிட்டு தன் மனைவியை தவிர அனைத்துக்கும் அதிபதியாக வைத்தான் அப்படின்ட்டு வரும் வார்த்தை. கடைசியில் பார்த்தா அந்த மனைவிக்கு இவனை ரொம்ப பிடிச்சிடும். பிடிக்கும்னா அவனோட தவறாக நடந்துக்கெல்லாம் முயற்சி பண்ணுவாள். என் எஜமானனுக்கு நான் இப்படி ஒரு துரோகத்தை பண்ண மாட்டேன்னு சொல்லுவான். இதனால் அவள் கடுப்பாயி இவன் என்கிட்ட தப்பாக நடந்துக்க முயற்சி பண்ணான்னு அவன் மேலே அபாண்டமாக பழி போட்டு ஜெயிலில் துரத்திடுவாங்க. ஜெயிலையும் எல்லாருக்கிட்டையும் நல்லா தான் இருக்கிறான். அங்கேயும் போய் என்னை இப்படி அநியாயம் பண்ணிட்டா இவ அப்படியெல்லாம் புலம்பலை. இதுதான் இங்கே முக்கியமான விஷயம். புலம்புறது கூட எதிர்க்கிறது தான் இல்லையா? வெளியில் எதுவும் சொல்ல அவனை எதிர்த்து எதுவும் பண்ணாட்டினா கூட இப்படி பண்ணிட்டானே பண்ணிட்டானே அந்த எண்ணம் கூட இல்லைன்ற மெசேஜ் அங்கே இருக்குது. ஏன்னா இயேசுடைய வாழ்க்கையில் நடக்கிற பல விஷயங்கள் வந்து பழைய ஏற்பாட்டில் ஏற்கனவே இன்னும் விஸ்தாரமாகவே நிறைய கதைகள் இருக்குது. ஆக்சுவலாக எல்லா மதத்துலேயுமே இருக்குது. கடைசியில் ஜோசஃபுடைய சகோதரர்கள்லாம் வரும்பொழுது அவங்க பயப்படுவாங்க. ஏன்னா ராஜாவுக்கு ஈக்குவலாக இவர் ஆயிட்டாரே அப்படின்ட்டு. ஏன்னா அங்கே ஜெயிலில் இருக்கும்போது சிலருடைய கனவுக்கு அர்த்தம் சொல்லுவார். அதேமாதிரி ராஜாவுக்கு ஒரு கனவு வரும், அதுக்கான அர்த்தம் சொன்னோன்னே ராஜாவுக்கு பிடிச்சிடும். கூட இருப்பார். கடவுளோட அனுகிரகம் அவருக்கு இருக்கிறது தெரிஞ்ச உடனே ரொம்ப பக்கத்தில் வச்சு அதாவது ராஜாவுக்கு ஈக்குவலான ஃபுல் பவரும் கொடுத்துடுவார். ஸோ அப்போ சுற்றி பஞ்சம் வந்துடும். அப்போ பஞ்சம் வரும்போது அதுவும் வந்து முன்னாடியே தெரிஞ்சிடும். கனவு வரும், அந்த கனவுக்கு இதுதான் அர்த்தம்ட்டு யோசேப்பு சொல்லிடுவான். அதனால் முன்கூட்டியே நம்ம உணவு எல்லாத்தையும் வச்சுக்கணும் அப்படின்னு முன்னேற்பாடு சொல்லுவான். அதே மாதிரியே பண்ணுறாங்க. அதே மாதிரி பஞ்சம் வரும். சுற்றி இருக்கிறவங்க எல்லோரும் வந்து அவங்களுடைய நிலம் அவங்களுடைய ஆடு மாடு எல்லாத்தையும் வந்து ராஜா கிட்ட கொடுத்துட்டு அதுக்கு பதிலாக உணவு வாங்கிட்டு போவாங்க. ஸோ அந்த மாதிரி இவங்களுடைய சகோதரர்கள்லாம் பக்கத்து ஊரில் இருப்பாங்க. அவங்க இங்கே வருவாங்க. இவருக்கு தெரிஞ்சிடும் அது சகோதரர்கள். அவங்களுக்கு தெரியாது, ஏன்னா சின்ன பையனாக இருக்கும்போது அவங்க அடிமையாக விற்றாங்க. ஸோ அதுக்கப்புறம் இவர் சொல்லிடுவார், நான் தான் அதுன்னொடனே அவங்க பயந்துருவாங்க, என்ன தயவுசெய்து கொன்னுடாதுன்ட்டு. நான் எதுக்கு உங்களை கொல்ல போகிறேன், நீங்கள் என்ன அப்படி விற்கலைன்னா பாருங்களா, நான் இந்த மாதிரி ராஜாவுக்கு ஈக்குவலாக ஆகியிருக்க முடியுமா, அதுக்காக தான் கடவுளின் சித்தம் இதுவாக இருந்தது அப்படின்னாரு. ஸோ அதுதான் உண்மை. நமக்கு வந்து ஒரு துக்கம் மற்றவர்கள் கொடுக்குறாங்க அப்படின்னா நீங்கள் அப்படியே ஏற்றுக்கோங்களாம். ஒன்றத்தை இழக்க வேண்டி இருக்குது, ஊரையே விட்டுட்டு போக வேண்டியது இருக்குன்னா அதில் தான் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையே இருக்கும். இது வந்து பல இடங்களில் இருக்கும் இல்லை. ஏசாயா கதையிலும் அப்படி தான் இருக்கும். யாக்கோபு ஏசாயாவுக்கு பயந்துட்டு அவங்க அம்மாவுடைய அறிவுரைப்படி மாமா ஊருக்கு போவார். அங்கே போய் தான் பெரிய ஆளாகி திரும்பி வருவார். ஸோ எப்படி இருக்குன்னா, இப்போ இந்த மாடு ஆடு மாடெல்லாம் விற்பாங்க இல்லையா, அது எங்கே போனாலும் இறைய சாப்பிட போகுது இல்லையா. அதனால் ஆனால் இப்போ இருக்கிற மாடுக்கெல்லாம் பற்று வந்துடுச்சு. விற்றாங்கன்னா அது போய் அழுதுட்டு இருக்குமா, ஒரு வாரத்துக்கு எதுவுமே சாப்பிடாமலாம் இருக்குமா. ஆனால் இதுக்கு முன்னாடிலாம் அப்படி கிடையாது. அதே மாதிரி மனித நிலை இருக்கணும். நமக்கு வந்து பற்று வந்துடுது குடும்பத்தினர் மீது, சொத்து மீது, பேர் புகழின் மீது. இதுதான் உங்களுக்கு வலியை கொடுக்குது. ஸோ அது இல்லாமல் இருந்துச்சு, அது என்னதே கிடையாது. தற்காலிகமாக நான் இங்கே இருக்கிறேன், அடுத்தது எங்கே வேணாலும் இருப்பேன். கடவுளுடைய சித்தம் அப்படின்னு சொல்கிறாங்க அதில். ஆனால் அது கடவுளுடைய சித்தம் கிடையாது. ஒரு விஷயம், அதாவது எது நடந்தாலும் அது கடவுள் தான் காரணன்ற நம்பிக்கை வந்து எல்லா மதத்துலையும் இருக்குது. ஆனால் அது தப்பு. அப்படி பார்த்தா இன்றைக்கி ரேப் பண்ணுறதுல என்ன கடவுளுடைய சித்தப்படியாக நடக்குது? கிடையாது. இது வந்து 5000 வருட காலச்சக்கரம். இது எந்த மதத்துலேயுமே இருக்காது. கடவுளே இறுதியில் வந்து சொல்கிறது அந்த ஞானம். இறுதியில் கடவுள் வந்து சொல்கிறது தான். அங்கே ஆதாம் மூலமாக உலகத்தை படைத்தார், அதாவது ஆதாமை படைத்தார், ஆதாம் மூலமாக சந்ததி வந்ததுன்னு சொல்கிறாங்க இல்லையா. அந்த ஆதாம்ன்றது கடவுள் ஒருத்தர் உடம்புல வரார், அவருடைய நினைவாக பைபிள் குரானில் வந்து ஆதாம்னு சொல்லிட்டாங்க. ஆனால் கடவுள் அவருக்கு வைக்கிற பேர் பிரம்மா. இந்து மதத்தில் பிரம்மா மூலமாக உலகம் படைக்கப்பட்டதுன்னு இருக்கும். ஸோ அதோடைய அர்த்தம் என்னென்னா, இறுதியில் வந்து சொல்கிறாரு, ஆரம்பத்தில் இதே பூமி சொர்க்கமாக இருந்தது 2500 வருடத்துக்கு. அடுத்தது இதே பூமி நரகமாக மனிதர்கள் மாற்றிட்டாங்க. உடல்ன்ற உணர்வில் வந்து புலனின்பத்துக்கு அடிமையாகிறாங்க. அப்போ காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் போன்ற அசுர குணங்கள் மேலோங்குது. ஆனால் சொர்க்கத்தில் இந்த காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம்னா என்னன்னே தெரியாமல் பரிசுத்தமான குழந்தை மாதிரி இருப்பாங்க. அதை தான் இயேசு சொல்லியிருப்பார், பரிசுத்தமான குழந்தை மாதிரி ஆகாமல் சொர்க்கத்துக்கு போக முடியாது. ஏன்னா அப்படி தான் இருந்தோம். அப்படி மீண்டும் நம்மளை மாற்றுறதுக்கு தான் கடவுள் வர்றார். அவரை தான் இந்துக்கள் சிவனும், முஸ்லீம்கள் அல்லானும், கிறிஸ்தவர்கள் பரமபிதானும் சொல்கிறாங்க. ஸோ அந்த ஒரே இறைவன் ஒரு வயோதிகர் உடலில் வர்றார். அவருக்கு பிரம்மான் பேர் வைக்கிறார். அவர் வாய் வழியாக இறைவன் கொடுக்கிற ஞானம் முரளின்னு சொல்லுவோம். எல்லா பிரம்மா குமார் குமாரிகள் ராஜயோக தியான நிலையத்திலும் முற்றிலும் இலவசமாக கிடைக்குது. ஸோ பிரம்மா மூலமாக இறைவனுக்கு குழந்தையானதுனால பிரம்மாவுக்கும் குழந்தையாகிறோம். அதான் ஆதி தகப்பன் ஆதாம் சொல்கிறாங்க இல்லையா? ஸோ அந்த ஆதாமுக்கு மட்டும்தான் இறைவனுடைய ஞானம் கிடைத்தது. ஆதாம் மூலமாக எல்லோருக்கும் தான் அது கிடைத்தது. அதுதான் இப்போ நடக்குது. ஸோ சொர்க்கத்தில் காமம் கோபம் பற்று பேராசை அகங்காரம்னா என்னன்னே தெரியாது. கணவனும் மனைவியும் நமக்கு ஒரு வாரிசு வேணும்னு நினைக்கும் போது மனைவி கர்ப்பமாவாலே தவிர காமத்தினால் கிடையாது. அதனால்தான் அந்த சொர்க்கத்தில் வாழ்ந்த தேவதைகளை இந்துக்கள் கோயில் கட்டி கும்பிட்றாங்க. ஏன் இந்து மதத்தில் அத்தனை தெய்வம்னா சொர்க்கத்தில் வாழ்ந்தவர்கள். ஆனால் அவங்க கடவுள் கிடையாது. அவர்களை அப்படி ஆக்குனவர், ஞானத்தை கொடுத்து அவர்களை அப்படி மாற்றினவர் தான் கடவுள். அவர் கலியுகம் அழியிறதுக்கு 100 வருடம் முன்பு ஒவ்வொரு 5000 வருடத்தின் ஒரு முறை வரார். இப்பவும் வந்திருக்கிறார். இதோடைய நினைவு தான் கல்கி பகவான் வருவார், இயேசுவின் இரண்டாம் வருகை வரும்ன்ட்டு ஒவ்வொரு மதத்தினர் யார் கடவுள் நினைக்கிறாங்களோ அவங்க வருவாங்கன்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் இந்த 5000 வருடத்தில் ஒருவருக்கு ஒரு டைம் தான் பார்ட்டு. இயேசுவோடைய பார்ட்டு 2000 வருடம் முன்பு அவர் இயேசுவாக பிறந்தார், அவ்வளோதான். அதுக்கப்புறம் அடுத்தடுத்த ஜென்மம் வேறு வேறு பிறவி எடுப்பாங்க. மனிதர்களாக தான் பிறப்பாங்க, ஆனால் மாறும், பேர் ரூபம் எல்லாமே மாறும், மறந்துடும் எல்லாமே. ஸோ இறுதியில் கடவுள் வர்ற அந்த மகிமையை தூக்கி அந்தந்த மதத்தில் இருக்கக்கூடிய கடவுள் நினைக்கிறவங்களுக்கு கொடுத்துட்றாங்க. ஸோ இப்போ கடவுள் என்ன சொல்கிறாருன்னா, இந்த 5000 வருடத்தில் என்ன நடக்குதோ அதே தான் திரும்ப திரும்ப நடக்கும்ன்றார். ஒரு சினிமா மாதிரி எத்தனை தடவை பார்த்தாலும் அதே காட்சி தானே வரும். அந்த மாதிரி துல்லியமாக நடக்கும். இது ஏற்கனவே நிச்சயிக்கப்பட்டது. அப்போ இதை எப்படி கடவுள் மாற்ற முடியும்? கடவுள் எதையும் மாற்றுறது கிடையாது. அவர் வந்து நம்ம குணத்தை மாற்றுறார். அதன் மூலமாக இந்த பூமி மீண்டும் சொர்க்கமாகுது, அவ்வளோதான். ஸோ அப்போ இதை வந்து நாடகம்னு சொல்வார். சினிமான்னு சொல்லலாம், நாடகம்னு சொல்லலாம், திரும்ப திரும்ப நடக்கிறதுனால. இப்போ நாடகத்தில் என்ன நிச்சயிக்கப்பட்டிருக்கோ அதுதான் நடக்கும். ஆனால் அதில் கண்டிப்பாக நன்மை இருக்கும். அப்போ உங்களுக்கு தெரியாது, அதுக்கப்புறம் தெரியும். யோசேப்பு வாழ்க்கையில் நடந்த மாதிரி. ஸோ நம்ம முன் ஜென்மங்களை செய்த பாவத்துக்கு தான் தண்டனை கிடைக்குது. ஆனால் அதை அப்படியே எதிர்க்காமல் ஏற்றுக்கிறதுனால நமக்கு நன்மை இருக்குது. இயேசு சொல்கிறார் இல்லையா, கடைசி நேரத்தில் பரதேசியாக பிறந்தவன் பாக்கியசாலின்னு சொல்கிறார். ஏன்னா நமக்கு இழக்கிறதுக்கு எதுவும் கிடையாது. ஏழைகளுக்கு டக்குன்னு நிறைய துக்கம் எல்லாத்தையும் அனுபவிச்சதுனால இது நரகம்னு கடவுள் சொல்லும்போது நம்ம ஏற்றுக்குவோம். பணக்காரன் ஒத்துக்குவானா? ஒத்துக்க மாட்டோம். அதுதான், அதனால தான் சொல்கிறாங்க. இயேசு சொல்லுவார், ஒரு ஊசி அந்த காதுக்குள்ளே ஒட்டகத்தை கூட நுழைக்க முடியும், ஆனால் பணக்காரன் சொர்க்கத்துக்கு வரவே மாட்டான் அப்படின்னு சொல்லுவார். அதாவது பெரும்பான்மையினர் இருக்குது, எக்ஸப்ஷன் இருக்குது, பட் ஜென்ரலாக சொல்கிறது.
ஏன்னா பணக்காரனாகவே இருந்தாலும் இங்கே எல்லாத்தையும் தியாகம் பண்ணணும் புத்தியினால். அதுக்கேற்ற மாதிரி நிறைய சோதனை வரும். இருக்கிறது கலியுகம் இல்லையா, நிறைய துரோகம்லாம் நடக்கும். எதையும் எதிர்க்காம அமைதியாக இருக்கணும். இந்த விஷயம் அங்கே ஒரு செயலாக காட்டியிருக்கிறாங்க. அதுக்கு பின்னாடி இவ்வளோ விஷயம் இருக்குது. ஆனால் இதை எந்த சர்ச்சிலையுமே நடத்தி நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. ஏன்னா இந்த விஷயம் அவங்களுக்கு தெரிஞ்சால் அவங்க எதுக்கு எதிர்க்க போகிறாங்க, அரசியலெல்லாம் ஏன் தலையிட போகிறாங்க இல்லையா? எல்லா நாட்டிலையும் பாருங்கள், பாதிரியார்கள் எல்லாம் சேர்ந்து இந்த கட்சிக்கு நாங்கள் ஆதரவு தெரிவிக்கிறோம் அப்படின்னுவாங்க. அப்போ இயேசுடைய போதனை என்னன்னே அவங்களுக்கு புரியலன்னு தான் அர்த்தம். ஸோ அவர்களே அந்த நிலைமையில இருந்தால் அவர்கள்கிட்ட போதனை வாங்குறவங்களுடைய நிலைமை எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்கள். ஸோ அதை தான் அந்தி கிறிஸ்து காலன்றது. ஒரு குறிப்பிட்ட நபரில் இயேசுவோடைய போதனைக்கு எதிரான விஷயத்தை போதிக்கிற காலம் இதுதான் அந்த அந்தி கிறிஸ்து காலம். ஏன்னா இங்கே அதாவது இயேசுவை வழிபடுறது, கிருஷ்ணரை வழிபடுறது, இதெல்லாம் பக்தி மனிதர்களாக உருவாக்குனது. ஆனால் இயேசுவாகவே மாறுவதற்கான, கிருஷ்ணராகவே மாறுவதற்கான ஞானத்தை இறைவன் கொடுக்கிறார். இதுதான் ஞானம். இந்த பாதையில் போகிறது தான் கஷ்டம். கடவுள் உதவி செய்ய மாட்டார், நடக்கிறது நடந்தே தீரும். ஆனால் அதில் நன்மை இருக்குது. நம்பிடுவாங்களா? கடவுள் மேலே அசைக்க முடியாத நம்பிக்கையும் அன்பும் உள்ளவங்க தான் நம்புவாங்க இல்லையா? அதை மாறுறதுக்கு எந்த விதமான ஜபம் பண்ணுறது எதுவுமே கிடையாது. நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் இறைவன் சொல்கிறது என்னென்னா, உங்களை ஆத்மான்னு உணருங்க. ஏன்னா உடம்பு நினச்சதுனால தான் காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரத்தில் விழுந்தோம். அதை இந்த பூமியை நரகமாக்கணும். ஆனால் சொர்க்கமாக இருக்கும்போது உடம்புன்ற உணர்வு இருக்காது, இந்த உடலை இயக்கக்கூடிய ஆத்மா நான்ற உணர்வு இருக்கும். இந்துக்கள் அங்கே பொட்டு வைக்கிறது காரணம் அதுதான். அவங்களுக்கும் தெரியாது, ஏதோ ஃபாலோ பண்ணுறாங்க, அவ்வளோதான். ஸோ இங்கே தான் உயிர் நட்சத்திரம் மாதிரி ஜொலிக்குது. அதுதான் கண்ணு வழியாக பார்க்குது, வாய் வழியாக பேசுது, அனைத்து காரியத்தையும் உயிர்னு சொல்லப்படுற அந்த ஆத்மா தான் பண்ணுது அப்படின்ற உணர்வு சொர்க்கத்தில் இருந்ததுனால தான் ஆண்களும் பெண்களும் அவ்வளோ அழகாக இருந்தாலும் சின்ன சலனம் கூட ஆகாது. அதனால தான் அது சொர்க்கமாக இருக்குது. உடல் உணர்வுக்கு வந்ததுனால தான் அதோடைய உச்சம் என்னாச்சு, வயசான பாட்டியும் விட்டு வைக்கிறதில்ல, குழந்தையும் விட்டு வைக்கிறதில்ல, அந்த அளவுக்கு பாலியல் குற்றம். காமம் மகா எதிரி. மனித இனம் இன்னைக்கு அழிஞ்சதுக்கு காமம் தான் மிகப்பெரிய காரணம், முதல் காரணம். அப்படிங்கிறதுனால தான் காம மகாசத்ருன்னு கீதையிலையும் ஒரு பெண்ணை இச்சையாக பார்த்தாலே நீ ஆல்ரெடி விபச்சாரம் பண்ணிட்டேன்னு இயேசுவும் சொல்கிறார். ஸோ அப்போ உடல் நோய் வருதா, எல்லாமே நம்ம கடந்த காலத்தில் செஞ்ச பாவத்தினால தான் வருது. ஆனால் அதை ஏற்றுக்கிறதுல தான் நமக்கு நன்மை இருக்குது. நீங்கள் பாட்டுக்கு இறைவன் நினைவில், இறைவன் செம்பொன்னிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரமாக இருக்கார், உயிர் பூர்வமத்தில் நட்சத்திரமாக இருக்கார். அதில் தான் இன்றைக்கி பாவம் சேர்ந்து இருக்குது. பாவம்னா இந்த காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் போன்ற எண்ணங்கள் ஆழமாக பதிவாயிடுச்சு. ஸோ அதை ஃபுல்லாக மறந்து சொர்க்கத்தில் தேவதையாக இருந்த நான் இன்னைக்கு பாவியாக இருக்கிறேன்.
ஸோ பாவிகளை மீட்கவே நான் வந்தேன் அப்படின்ட்டு பைபிளில் இருக்கும் இல்லையா? ஸோ ஏன்னா இறைவன் வரும்போது எல்லாரும் பாவிகளாக இருக்கிறோம். கலியுகத்தில் எப்போவுமே பாவியாக இல்லை. ஆரம்பத்தில் பரிசுத்தமாக இருந்தவர்கள் இப்படி இருக்கிறோம். மீண்டும் நம்மை பரிசுத்தமானவராக ஆக்கிறதுக்கு தான் கடவுள் வரார். அதனால் தான் மகிமையெல்லாம் அந்த ஒரு கடவுளுக்கே. அவர் கொடுக்குற ஞானம் ரொம்ப சிம்பிள். உங்களை ஆத்மான்னு ஒன்று வந்து ஆத்மாவின் தந்தை சிவ பரமாத்மாவை அல்லது பரமபிதாவை சதா நினைவு பண்ணிக்கிட்டே இருக்கணும். அவர் செவ்வானத்தில் நட்சத்திரம் மாதிரி இருக்கிறார். இதை தான் பரலோகம்னு கிறிஸ்தவர்களும் பரந்தாமம்னு இந்துக்களும் சொல்கிறது. செம்பன் நிறமான ஒளி உலகம், அங்கே நட்சத்திரம் மாதிரி அவர் இருக்கார். ஆத்மாக்களாகிய நாம அங்கேருந்து தான் வந்தோம். உலகம் அழியும் போது உடலை விட்டு அங்கே தான் போவோம். போயிட்டு மறுபடியும் இதே பூமி சொர்க்கமான பிறகு வருவோம். ஸோ பரலோகம் மேலே இருக்குது, ராஜ்யம் இதே பூமி தான். ஸோ ரெண்டும் ஒன்று கிடையாது. ஆனால் அந்த பரலோகத்துக்கு போயிட்டு தான் ராஜ்யத்துக்கு வருவோம். அதுதான் பரலோக ராஜ்யம் சமீபத்து இருக்கிறது அப்படின்னு சொல்கிறது. ஸோ அந்த ராஜ்யம் பக்கத்தில் வருது. அதுக்கு நான் ஃபுல்லாக ஆத்ம உணர்வு வரணும். உடல்னு நினைக்கும் போது தான் அந்த பற்று இருக்கும். மனிதர்கள் மேலே, பொருள் மேலே, உங்கள் திறமை மேலே, புகழ் மேலே, அதெல்லாம் டேமேஜ் ஆகும்போது உங்களுக்கு வலிக்குது. எந்த பற்றும் இல்லைன்னா நான் ஒரு ஜோதி, என் தந்தை ஒரு ஜோதி அப்படின்ட்டு வெறும் ஜோதி, மற்ற எல்லாம் சகோதர ஆத்மாக்கள் யாராக இருந்தாலும் எனக்கு துக்கம் கொடுத்தாலும் சரி கொடுக்காட்டினாலும் சரி, அவர்களுக்கு இந்த ஞானத்தை கொடுத்து அவர்களையும் சொர்க்கத்துக்கு அழைச்சிட்டு போகிற ஒரு நன்மை காரியம் மட்டுமே என் மனதில் இருக்கணும். எல்லைக்குட்பட்ட இந்த உடல், இந்த குடும்பம் எல்லாத்துலேருந்தும் புத்தி விலகிடுது. அதனால தான் வந்து எவன் ஒருவன் என்னை விட தன் தாய் தகப்பனை, சகோதரன் சகோதரி, கணவன் மனைவி, குழந்தை எதை நேசித்தாலும் அவன் சொர்க்கத்துக்கு வர முடியாது அப்படின்னு பைபிளில் போட்டிருக்கும். ஸோ அது எல்லாம் அது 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 சும்மா அப்படி ஒரு செய்கை மாதிரி இருக்கும். அதோடைய அர்த்தம் என்னென்னா, இறைவன் நினைவில் எல்லாத்தின் மீது உள்ள பற்றை நீக்கிறோம். இறைவனை மட்டும் சதா பிடிச்சிட்டு இருக்கிறோம். அப்போ ஆத்மா பலமாகும், எதன் மீதும் பற்று இருக்காது. அப்போ எதுக்கு எது ஆனாலும் உங்களை அது தாக்காது. கருணை இருக்கும். ஒருத்தருக்கு ஒரு துக்கம்னும் போது உதவியெல்லாம் பண்ணுவீங்க. ஆனால் என்னுடையது அப்படின்னும் போது வலி பயங்கரமாக இருக்கும் இல்லையா? ஒரு தாய்க்கு தன் குழந்தைக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா எப்படி துடிக்கிறாங்க. அதே பக்கத்து வீட்டு குழந்தைனா துடிக்க மாட்டாங்க, ஐயோ பாவம், அது கருணை. ஆனால் துடிக்கிறது இருக்கு பாருங்க, அது பற்று, அது இருக்கக்கூடாது. மற்ற ஏன்னா நடந்தது நடக்க இருப்பது நடந்தே தீரும், அதை யாரும் மாற்ற முடியாது. ஆனால் தற்காலிகமாக உங்களுக்கு பிறந்த குழந்தை உங்களுதுன்னு நினைக்கிறது உங்களுடைய அறியாமை. ஆத்மா எப்பவுமே இருக்குது. அது ஏதோ கொடுக்கல் வாங்கல் இருக்குது, உங்களுக்கு பிறந்துடுச்சு, அது முடித்த உடனே அது போயிடும். இந்த உணர்வு எப்பவுமே இருக்கணும். அப்படி இல்லைன்னா பற்று வளர்ந்துக்கிட்டே இருக்கும், போகும்போது துடிப்பீங்க. ஸோ அதேமாதிரி நோய் எது வேணாலும் வரட்டும், அந்த நேரம் ஐயோ கடவுளே அப்படின்னாலே அது பக்தி, இழந்துட்டீங்கன்னு அர்த்தம்.
ஐயோனாலே இழந்துட்டீங்கன்றார். சிரித்த முகத்தோட உடலை விட்டு பிரிபவர்கள் தான் சொர்க்கத்துக்கு வர முடியும். சொர்க்கத்தில் ஆரம்பத்திலே வர முடியும். எந்த அளவுக்கு துடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு லேட்டாகிடுவீங்க. இறைவனை நினைக்கணும், இறைவன் கொடுக்குற ஞானத்தை கேட்கணும். அதை முரளின்னு சொல்லுவோம். எல்லா பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலையத்திலும் முற்றிலும் இலவசமாக கிடைக்குது. யூடியூப் வெப்சைட்ஸில் இருக்குது. அதோட லிங்க் இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அவசியம் பார்த்து பயன்பெறுங்கள். Thanks for வாட்சிங். ஸோ அதனால் உங்களுக்கு ஒருத்தர் துரோகம் பண்ணுறாங்க அப்படின்னா கடவுளுடைய சித்தம் கிடையாது, நாடகத்தில் பதிவாகி இருக்குது. வேறு எந்த கேள்வியும் கிடையாது. நாடகத்தில் பதிவாகி அவன் பண்ணானா, அவன் என்ன நினச்சான், எதை பற்றி யோசிச்சாலும் உங்களுக்கு தலைவலி தானே. அவன் ஏதாவது ஒரு பதில் சொன்னால் கூட அப்போ ஏன் இது பண்ணன்ட்டு 1000 கேள்வி வரும். நாடகத்தில் பதிவானது நடக்கும். அவனுடைய ஆத்மாவில் இந்த நேரம் இது பண்ணணும்னு பதிவாகிருக்குது, அவ்வளோதான். அவன் நல்லவனா கெட்டவனா எதையும் யோசிக்காதீங்க. யோசேப்பு மாதிரி, யோசேப்பு ஏன் அண்ணன் அப்படி பண்ணான், ஏன் அந்த எஜமானுடைய மனைவி அப்படி பண்ணா, ஒரு செகண்டு கூட யோசிக்கல பாருங்க. அதனால தான் மேலே போய்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ மேலே போயிட்டே இருக்கிறது அது ஒரு ஜென்மத்தில் நடக்கிற மாதிரி காட்டுது. இதெல்லாம் இந்த கடைசி ஜென்மத்தில் அனைத்தையும் இழக்க தான் செய்வோம். ஆனால் நமக்கு மொத்தமாக கிடைக்கிறது சொர்க்கத்தில், இங்கே கிடையாது. அதை புரிஞ்சுக்கணும். இங்கே கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் நம்புனீங்கன்னா ஏமாற்றம் மட்டுமே மிஞ்சும். ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங்.